ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இப்போ நம்ம தொடர்ச்சியாக மகா பெரியவா அருளி இருக்கிற நமது மதத்தின் பெருமைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் வேத சப்தங்களின் மகிமையை பற்றி நம்ம இப்போ பெரியவா சொல்கிறத கேட்டுருக்கோம். பிரத்யக்ஷமாக மந்திர சக்தியினால் அங்கங்கே கொஞ்சம் நல்லது இப்போதும் நடந்து வருகிறது அப்படின்னு பெரியவா ஆரம்பிக்கிறார். இதில் நல்லதை விட கெட்டது தான் அதிகமாக இருக்கிறது. அதாவது ஏவல், பில்லி, சூன்யம் இந்த மாதிரி மாந்திரீகம் அப்படின்னாலே பயப்படுற மாதிரி இருக்குது. ஆனால் இதிலேருந்தே கூட நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கலாம். கெட்டதை செய்யறதுக்கு ஒரு சில சப்த கூட்டங்களுக்கு சக்தி இருக்குமானாக்க நல்லதை செய்யவும் ஏன் இப்படி சில சப்தம் கூட்டங்களுக்கு மந்திரங்கள் இருக்கக்கூடாது, அவருக்கு சக்தி இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம யோசித்து தெரிஞ்சுக்கலாம். நல்லதாகவும் அவ்வப்பொழுது கேள்விப்படுறோம். வருண ஜபம் பண்ணுறாங்க, மழை பெய்யறதுன்னு கேள்விப்படுறோம். நம்ம ஊர்லேயே கூட நம்ம இதை பார்த்துருக்கலாம். இன்னொரு இடத்துல வருண ஜபம் பண்ணினாலும் மழை பெய்யாமல் இருக்கலாம். அதனால் மந்திரத்தையே சக்தி இல்லைன்னு தள்ளிடக்கூடாது. மருந்துகளை சாப்பிட்டு உடம்பு சரியாகிறவங்களும் இருக்காங்க, குணமாகாமல் போகிறவங்களும் இருக்காங்க. அதனால் மருந்தே தப்புன்னு சொல்லுவோமா? மருந்து பலிக்காவிட்டால் வியாதி முற்றி இருக்க வேண்டும். அதுபோல் கர்மா ரொம்ப பலமாக இருந்தால் எந்த மந்திரமும் பலம் தராமல் போகலாம். இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டால், பத்தியம் தப்பினால் மருந்து பலிக்காது. அந்த மாதிரி மந்திர சக்தி சித்திக்கிறதுக்கு சில நியமங்களை பத்தியம் மாதிரி வச்சிருக்கு. இந்த நியமங்களில் தப்பு வந்தால் மந்திரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காது. யோக சாஸ்திரங்கிறது ஒரு சயின்ஸ். சயின்ஸ் பரிசோதனை பண்ணுற லேபரேட்டரியில் இப்படி இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ரூலை எல்லாம் மீறினால் விபரீதமாகும். மின்சாரத்தில் வேலை செய்கிற போது மரத்தில் நிற்க மாட்டேன், கையில் க்ளவுஸ் போட்டுக்க மாட்டேன் அப்படின்னா என்ன ஆகுது? அந்த மாதிரி தான் யோக சாஸ்திரம் ஒரு சயின்ஸ் அப்படின்னா அதனுடைய விதிகளின்படி நடந்து தான் ஆக வேண்டும். வருண ஜபம் பலிக்காத பல இடங்களில் பெரியவா விசாரித்ததில் அலவண நியமம், அதாவது ஜபம் செய்கிறவங்க உப்பே சேர்த்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற விதி சரியாக அனுஷ்டிக்கப்படவில்லை அப்படின்னு தெரிஞ்சின்றதாக பெரியவா சொல்கிறார். மந்திர மகிமையில் பட்ட மரம் கூட துளிர்க்கும் அப்படிங்கிறத திருவானைக்காவலில் பிரத்யக்ஷமாக பார்த்தவங்க இருக்காங்க. ஜம்புங்கிற வெண் நாவல் மரம் தான் அங்கே ஸ்தல விருட்சம். அதனாலேயே அந்த ஊருக்கு ஜம்புகேஸ்வரம்னு பேர். அங்கே இருந்த ஸ்தல விருட்சம் பட்டு போய் ஒரே ஒரு பட்டை தான் ஏதோ கொஞ்சம் உயிரை வைத்து கொண்டிருந்த மாதிரி இருந்த சமயத்தில் கானாடு ஆத்தான் செட்டியார்கள் திருப்பணி பண்ணுறாங்க. அப்பொழுது இந்த பட்ட மரத்துக்கு ஏகாதச ருத்ர அபிஷேகம் பண்ணாங்க. மந்திர சக்தியினால் அப்பொழுதே அது தளிர்த்தது. ஒவ்வொரு சப்தத்தால் ஒவ்வொரு விளைவு வெளி உலகில் உண்டாகிறது. ஆராய்ச்சியாளர்கள் சிலவிதமான சப்தங்களை ஸ்வரஸ்தானங்களில் அமைத்து ஒரு ஏரிக்கு பக்கத்தில் திரும்ப திரும்ப வாசித்த பொழுது அதில் உண்டான அதிர்வுகளால் ஜலத்தின் மேலே ஒளியானது தூள் தூளாக பிரகாசிச்சுண்டு அப்புறம் அந்த ஒளி துகள்கள் எல்லாம், அதாவது லைட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் ஒழுங்கான ஒரு வடிவத்தில் ஸ்பெசிஃபிக் ஷேப்பில் அமைந்தன.
ஒவ்வொரு விதமான ஸ்வர வரிசைக்கும் இப்படி ஒரு ஒளி உருவம் உண்டாயிற்று. இந்த சயின்டிஃபிக் ப்ரூஃப்லேருந்து வேத மந்திர சப்தங்களால் தேவதா ரூபங்களின் தரிசனம் கிடைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம நம்ப முடியாது. ஒலியானது ஒளியாக மட்டும்தான் வெளி உலகில் மாறுறது அப்படிங்கிறது இல்லை. அது வேறு பல விதங்களில் வெளியே வியாபித்து பலவிதமான விளைவுகளை ஏற்படுத்துறது. வேத சப்தங்கள் அட்மாஸ்பியரில் பரவி கொண்டிருக்கிறதுனாலேயே லோகத்தில் பரம மங்களம் உண்டாகும். அப்படிப்பட்ட சக்தி அந்த மந்திரங்களுக்கு இருக்கிறது. சப்தம் மட்டும் இல்லாமல் அதன் ஸ்வரஸ்தானத்துக்கும் சக்தி உண்டு. ஒரு ஒலியை எப்படி சொன்னாலும் பலம் தந்து விடாது. சிலவற்றை உயர்த்த வேண்டும், சிலவற்றை தாழ்த்த வேண்டும், சிலவற்றை சமமாக சொல்ல வேண்டும் அப்படின்லாம் சாஸ்திர விதிகள் இருக்குது. அப்பொழுதுதான் பலம் கிடைக்கும். வேதத்தை இப்படி மூன்று வித ஸ்வரங்களில் சொன்னாலே பலிதமாகும். இவற்றை உதாத்தம், அனுதாத்தம், ஸ்வரிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்தம், ஸ்வரம் இரண்டுமாக சேர்ந்து பிரபஞ்ச சக்திகளை நமக்கு அனுகூலமாக்கி தருகின்றன. சரி, வேத மந்திரங்கள் சக்தியை தருகின்றன அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் இதற்கு ஏன் ஒரு தனி ஜாதி வேண்டும் அப்படின்னு சொல்லி பெரியவா ஏற்கனவே ஒரு கேள்வியை தானே எழுப்பின்னு இருக்கா. அப்போது இது அந்த கேள்விக்கு இப்போ தானே பதிலையும் சொல்கிறா. முதல்ல வேதத்தை எழுதி படிக்கக்கூடாது. காதால் கேட்டு கேட்டு திரும்ப திரும்ப வாயால் உருப்போட்டு தான் மனப்பாடம் பண்ண வேண்டும். அப்புறம் இந்த மாதிரி தான் கற்றுக்கொண்டதை அடுத்த சந்ததிக்கு வாயால் தான் சொல்லித்தர வேண்டும். வேறு காரியம் வேறு தொழில் அதெல்லாம் வச்சுண்டா இது நடக்காது, இது முடியாது. இது அத்தனை காலம் அவ்வளவு பொழுது தேவைப்படுகிற பெரிய சமாச்சாரம் இது. வேதம் மட்டுமில்லை, மற்ற சாஸ்திரங்கள் கலைகள் எல்லாவற்றையுமே ரட்சித்து அந்தந்த கலைகளை தொழிலாக கொண்ட பிற ஜாதியாருக்கு போதிக்க வேண்டியது பிராமணனுடைய தொழில். சமுதாயத்தின் அறிவை பண்பாட்டை வளர்க்கிற இந்த பொறுப்பும் அவனுக்கு இருக்கிறது. யுத்த சாஸ்திரமாகிய தனுர் வேதம் உள்பட எல்லாவற்றையும் தான் அவன் கற்று அந்தந்த தொழிலை பாரம்பரியமாக பெற்றிருக்கிறவர்களுக்கு போதிக்க வேண்டும். இப்படி சகல தொழில்களும் இவனுக்கு தெரிந்திருந்தாலும் கூட அவன் இந்த தொழில்கள் எதையுமே செய்து அதனால் ஜீவனோபாயத்துக்கு வழி பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். இவன் அவற்றை பிறருக்குத்தான் உபதேசிக்க வேண்டும், தானே செய்யக்கூடாதுங்கிறது தான் விதி. எத்தனை லாபம் தருகிற தொழிலாக இருந்தாலும் சரி, சௌகரியமான தொழிலாக இருந்தாலும் சரி, இவன் அவற்றை செய்யக்கூடாது. இதுதான் சாஸ்திரம் சொல்கிறது. வேத அத்தியனம், வேத அத்தியாபனம் அந்த ரெண்டும் தான் இவனுக்கு முக்கியமான தொழில்கள். மந்திர சித்திக்கு வேண்டிய மகா கடுமையான விதிகளை, விரதங்களை, உபவாசங்களை அனுசரித்து கொண்டு இவன் ஜீவனை ரட்சித்துக் கொள்கிற அளவுக்கு மட்டுமே ஆகார விகாரங்களை சுருக்கி கொண்டு குடிசையில தான் வாழ வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இவன் வேறு தொழில் செய்து பணம் சம்பாதித்து இந்திரிய சுகங்களில் விழவே கூடாது. பணம் சம்பாதிக்கிற லட்சியம் இவனுக்கு உதவவே உதவாது. பரம தியாகியாக லோக க்ஷேமார்த்தமாக வேத ரக்ஷணம் கர்ம அனுஷ்டானங்கள் செய்து கொண்டே காலம் கழிக்க வேண்டும் அப்படின்னு பெரியவா கண்டினியூ பண்ணிட்டே போகிறா. இதை மீண்டும் அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.